மன்னார்ல என்ன நடக்குது? இந்த கேள்வியை கேட்டோடனே வந்து நிறைய பேர் என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கீங்க. அண்மையில் வந்து ஒரு குழந்தையை பிரசவித்திருக்கக்கூடிய நிலையில வந்து இளம் தாயொருவருடைய மரணம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அது பெரிய சிக்கல்களை தோற்றுவித்தது. அதை கேட்க போயிடக்கூடிய ஆட்கள், அது தொடர்பிலான பிரச்சனைகள்னு சொல்லி பெரிய ஒரு சம்பவமாகவே அது நடந்து முடிந்திருந்தது. அது தொடர்ந்து நடக்குதா அப்படின்ற கேள்விதான் இப்போ எல்லார் மத்தியிலும் எழக்கூடியதாக இருக்கும். ஏன் இந்த விஷயத்தை சொல்லணும்னு சொன்னால், நேற்று மாலை பொழுதுல இன்னும் ஒரு மரணம், குழந்தையை பிரசவிப்பதற்காக சென்றக்கூடிய 28 வயதான இளம் பெண் ஒருவர், அவரும் அவருடைய சிசுவும் மரணம் அடைந்திருக்கக்கூடிய அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பில் வந்து மருத்துவ தவறுகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி அவர்களுடைய குடும்பத்தினர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அது மாத்திரமல்ல விடயம், அது வந்து அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில உடல் மூச்சு திணறல் இப்படியான விஷயங்கள் நடந்ததுக்கு பிறகு வந்து சத்திர சிகிச்சை மூலமாக குழந்தை எடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் வந்து இயற்கை முறையில் பிரசவிப்பதற்கு முயற்சிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த முயற்சியெல்லாம் பலனளிக்காமல் அந்த சிசுவும் தாயும் மரணம் அடைந்திருக்கிறார்கள். 28 வயதான இளம் பெண் ஒருவருக்கு தான் இந்த துன்பியல் நிகழ்ந்திருக்கிறது. என்ன நடக்கிறது, மருத்துவத்துறை மீதான நம்பிக்கைகள் எந்த அளவு தூரம் இருக்கிறது என்பது இதன் மூலமாக கேள்வியாக வெளிவரக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நாடு ஒரு மாற்றம் நோக்கி நகர்கிற போது இருக்கக்கூடிய இப்படியான பிரச்சனைகள் தொடர்ந்து அடுத்தடுத்து ஒரே வைத்தியசாலையில் இப்படியான சம்பவம் நடக்கிறதுன்றது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை எந்த அளவு தூரம் சிதைக்கப் போகிறது என்பதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்ன சம்பவம் நடைபெற்றிருக்கிறது அப்படி என்பதை இந்த காணொளி பதிவு செய்கிறது. மன்னார் வைத்தியசாலையில் வந்து பிரசவத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தாயும் சேயும் மரணமடைந்திருக்கக்கூடிய சம்பவம் பாரியளவில் சோகம் ஒன்றை உருவாக்கி இருக்கிறது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய 28 வயதான பெண் திருமணமாகி 10 வருடங்கள் ஆகியிருக்கக்கூடிய நிலையில வந்து 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்படுகிறார். அப்படி அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே அவர் உயிரிழந்திருக்கிறார். முன்பதாகவே அந்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை எனவும் பெண் தனக்கு அறுவை சிகிச்சை செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் வைத்தியர்கள் இயற்கை முறையிலே பிரசவிக்க முயற்சித்த நிலையிலே தாயும் பிள்ளையும் மரணமடைந்திருக்கிறார்கள். வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களுடைய கவனஈனத்தால் இந்த மரணம் இடம்பெற்றதாகவும் மரணமடைந்த விடயத்தை நீண்ட நேரமாக உறவினர்களுக்கு சொல்லாமல் மறைத்ததாகவும் உயிரிழந்த பெண்ணின் உடலை கூட பார்ப்பதற்கு பெற்றோர் அனுமதிக்கப்படவில்லை என்று சொல்லியும் உறவினர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த பெண்ணினுடைய மரணத்திற்கு உண்மையான காரணம் என்ன என தெரிவிக்கும் வரை அந்த பெண்ணினுடைய உடலை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திலே கூடியிருக்கக்கூடிய பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய உறவினர்கள் எல்லோருமே இருந்தாலும் வந்து வைத்தியசாலையினுடைய நிர்வாகம், பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு நீண்ட நேரம் வருகை தரவில்லை எனவும் அவர்களுடைய தொலைபேசிகளும் இயங்கவில்லை என்று சொல்லியும் உறவினர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த பிரசவ விடுதியிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் தொடர்ச்சியாக கவனஈனமாக செயற்படுவதாகவும் வேலை நேரத்திலே பல்வேறுபட்ட நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் தொலைபேசி அதிகம் பயன்படுத்தப்படுவதாகவும் இந்த பிரசவ விடுதிக்குள் நாய்கள் நிற்பதாகவும் அவற்றை கூட யாரும் கண்டுகொள்வதில்லை எனவும் இந்த அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் பல பேர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பின்னணியிலே மன்னார் பொது வைத்தியசாலையினுடைய பிரசவ விடுதியிலே கவன இனத்தினாலே இந்த வருடத்தில் இடம்பெற்றக்கூடிய மூன்றாவது மரணமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே வேளையிலே மன்னார் வைத்தியசாலையில் முன்பாக மரணமடைந்த இளம் தாய் சிந்துஜா எல்லோருக்குமே தெரியும். இந்த மரணம் தொடர்பாக காவல்துறையினரால் விசாரணைகள் மந்த கதியிலே இடம்பெற்று வருகிறதாக நீதிமன்ற விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மடுப்பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய இளம் தாய் தான் இந்த வைத்தியசாலையிலே மரணமடைந்திருக்கிற நிலையிலே இந்த மரணம் தொடர்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் முறைப்பாடு செய்தார்கள். இந்த மரணம் தொடர்பிலான விசாரணை 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மன்னார் நீதிவான் நீதிமன்றத்திலே அழைக்கப்பட்ட போது சில நாட்களுக்கு முன்பாக தான் குறித்த வழக்கு மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு காவல்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டதாக மன்னார் குற்றத்தடுப்பு காவல்துறை நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை காலமும் மன்னார் மடு காவல்துறையினர் குறித்த வழக்கு விசாரணையை பி வழக்காக பதிவு செய்யாது சாதாரண வழக்காக பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வந்திருக்கிறார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் சார்பாக நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளுடைய கோரிக்கையை ஏற்று குறித்த வழக்கு தொடர்பிலான விசாரணைகள் துரிதப்படுத்தி 2 வார காலத்திற்குள்ளே அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அதே நேரம் வழக்கை பி அறிக்கையாக தாக்கல் செய்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த வழக்கு மேலதிக விசாரணைகளுக்காக டிசம்பர் மாதம் 3ஆம் திகதி தவணையிடப்பட்டிருக்கிறது. ஜூலை மாதம் 28ஆம் திகதி அளவிலே அதிக குருதிப்போக்கு காரணமாக குழந்தையை பிரசவித்த 27 வயதான பட்டதாரி பெண் ஒருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
வீடியோ கண்ணு, வீடியோ கண்ணு, வீடியோ கண்ணு, මොකටද වීඩියෝ ගන්න නැත්තේ? හොර වැඩ කරන්න එපා. හොර වැඩ කරන්න එපා. වීඩියෝ කරන්න. වීඩියෝ කරන්න. අනේ වීඩියෝ எடுங்க. அவன் இதுல ஒரு பையன் சொல்லுவான்.
சொல்லு.
விளங்கல.
சும்மா
விசாரணை முழுமையாக செய்து பக்கச்சார்பில்லாமல்
டாக்டர்ஸ் யாரு?
மன்னார் வைத்தியசாலையில் ஒரு துன்பியலான துயரம் நடைபெற்றிருக்கிறது. தாயும் பிறந்த சிசுவும் மரணித்திருக்கிறார்கள். மரணித்திருக்கிறான் சொல்வதை விட அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட தரப்பினர், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இது ஒரு மருத்துவ கொலை என்று சொல்கிறார்கள். காரணம், அந்த பிள்ளை வந்து விடியப்புறம், இன்று விடியப்புறம் 4:15 அளவில் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிசேரியனுக்காக கொண்டு செல்வதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாகவும், வைத்திய சிகிச்சை அளித்ததிலே முறைகேடு இடம்பெற்றிருப்பதாகவும், சரியான முறையில் வைத்திய சிகிச்சை அங்கு இடம்பெறவில்லை, இதுதான் இந்த தாயும் சிசுவும் இறந்ததுக்கான காரணம் என்று சொல்லி பாதிக்கப்பட்ட தரப்பினர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். உடனடியாக சம்பந்தப்பட்ட அனைத்து பேரும் இதுல பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். பாருங்க, உங்களுக்கு தெரியும் சிந்துவினுடைய மரணம், அதற்கு முதலிடம் பெற்ற மரணங்கள், இப்படி மன்னார் வைத்தியசாலையில வந்து இப்படி சிசு மரணங்கள் இடம்பெறுவது இது இன்று நேற்று இல்லை, தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே சரியான முறையில சரியான நேரத்துக்கு அந்த சிசேரியன் செய்யப்படாமைதான் இதற்கான காரணம் என்று சொல்லி பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்களுடைய குற்றச்சாட்டை மனக்குமுறலை முன்வைக்கிறார்கள். இதற்கு ஒரு நீதியான விசாரணை வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்கிறார்கள். இப்ப மன்னார் வைத்தியசாலையில வந்து ஒரு பதற்றமான சூழல் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் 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 இப்படி தாய் பிள்ளை என்று சொல்லி எத்தனை பேரை நீங்கள் காவு வாங்க போறீங்க? எத்தனை பேரை உயிர் பறிபோக போகிறது? மிகவும் வேதனையான விஷயம், மிகவும் மனது கலக்கிறது.
நீங்க ஒருத்தரையும் சொல்ல வேணாம், இவர்கிட்ட சொல்லுங்க.
இப்ப சொல்லுங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
இல்ல, அங்க எல்லாம் பூட்டி வச்சிருக்காங்க. கட்டிட்டாங்க கட்டிட்டாங்க உள்ள.
ஐயா, මේක මොනවද වෙන්නේ අයියේ? என்ன நடக்குதுங்க உள்ள? இப்ப என்ன நடந்துகிட்டீங்க?
வந்தது அதுக்குரிய இது இல்ல. என்ன காரணம் சொன்னா அர்ஜுனா லோயர் வந்து அவரையும் தூக்கி உள்ள போட்டாங்க. சரி, நாளைக்கு என்னையும் தூக்கி உள்ள போடலாம், அதான் அந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நான் உள்ள போயிட்டு தான் வந்திருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப என்ன காரணம்னு சொன்னா இப்ப தாயும் சேயும் இறந்திருக்கு. இந்த மன்னார் கோட்டு வீட்டுல எந்த வித இதுவும் இல்லை. மன்னார் கோட்டு வீட்டுல எந்த வித இதுவும் இல்லை. நான் நைட்ல குடிக்கிறேன். நான் தொழில் செய்கிறான். எனக்கு 2க்கு 3 வாடி இருக்கு, எத்தனை தொழில் இருக்கு எனக்கு. சரியா? அது வேற விஷயம். மன்னார் மக்கள் எல்லாம் உள்ள, எல்லாம் கிட்ட, எல்லாம் கிட்ட, எல்லாம் கிட்ட, எல்லாம் கிட்ட, எல்லாம் உள்ள வா. எல்லாம் உள்ள வா. இது என்ன பிரச்சனைன்னு சொன்னா இது தொடர்ந்து நடந்துருக்கு.
මචං මචං.
அண்ணா ஆ ரைட் அப்படின்னு கொடுங்க. ஏன்னா டிவிக்கு போடுவானு.
சாரி, தொடர்ந்து நடந்துருக்கு. என்ன தொடர்ந்து நடந்துருக்கு? இந்த மன்னார் ஹாஸ்பிட்டல்ல சரியான மருத்துவ உபகரணம் ஒன்றுமில்லை,
எடுக்கணும்.
ஒன்றுமில்லை. ஒரே சாகிறதும் ஒரே செய்யறதும். நானே சொல்ற ஒரு விஷயம், எந்த வைப்புக்கு ஆயுதம் மொத்தம் எடுத்தாங்க. இந்த சரியான ஒரு இது ஒன்றும் இல்லை. சீசர் பண்றேன், சீசர் பண்றேன், சீசர் பண்றேன், 3 பிள்ளைக்கு மேல பிறையலாம். என்ன காரணம் சொன்னா இவங்க எல்லாம் காசை வேண்டி போட்டு 3 பிள்ளைக்கு மேல சீசர் தான், சீசர் சீசர் சீசர். இந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை. நேர்ஸா இருந்தாலும் டாக்டரா இருந்தாலும் கங்காணியா இருந்தாலும் மிட்பைவா இருந்தாலும் எவருக்குமே சும்மா எனக்கு நாய் கடிச்சது ஊசி 4 நாள் என் ஊசி முடிச்சிட்டாங்க. ஆதாரம் என்ன இருக்கு? நாய் கடிச்சதுக்கு 4 நாளுக்கு ஊசி போட்டு முடிக்கலுமா? முடிக்கல. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எந்த இதுவும் இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல் தேவையில்லை. இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கணும். ஆனா இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற நான் பேரே சொல்றேன், பேரை நான் பகிரங்கமா சொல்றேன். டெய் டாக்டர், பல்லு டாக்டர் அவரை வந்து எங்க வச்சிருக்கிற அவங்க பார்மசி வச்சிருக்க டெயின் டாக்டர். சரியா? அவருக்கு என்ன பேர்? ஜோய் ஜோயேஷ். சரியா? மற்றது அவர் அங்க மூளைக்கு வச்சிருக்கார். அவருக்கு என்ன வர்ற பேர் எனக்கு தெரியல. இங்க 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 மூளையில சீசன் டாக்டர். பயப்படுறியா? நான் பகிரங்க வச்சிடறேன். இவங்க எல்லாம் தனிப்பட்ட ரீதியில காசு வைக்கிறாங்க. எவ்வளவு சொல்லுங்க? அப்ப 1200 ரூபா எடுக்கிறாங்க. சரியா? 1200. அந்த சோதனை கட் பண்ணுங்க, எனக்கு ஒரு கோவம் வருது. இவங்க தனிப்பட்ட ரீதியில எல்லாத்தையும் உழைச்சி இன்றைக்கு வந்து இந்த பாருங்க உயிர் போயிட்டு தருவாங்களா?
உயிர் தருவாங்களா?
நான் 10 லட்சம் தரேன், 50 லட்சம் தரேன், இந்த உயிர் ரெண்டையும் தருவாங்களா?
இது விளங்க 2 கோடி
தரையில 2 கோடி ரூபா தரலாம்,
5 கோடி தருவாங்களா?
வீட்டை வித்துட்டு தருவோம், அது பிரச்சனை இல்லை.
சரியா? இவங்க வந்து எதுவுமே செய்ய போறது இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல்ல அவ்வளவு பெரிய மாத்தணும். ஏற்கனவே நடந்த விஷயம்.
ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும்.
சாரி, நான் ஆயுதத்துறை போட்டு சொல்லியிருந்தா வணக்கம்.
இல்லை இந்த முடிவெடுக்காட்டி.
இந்த ஹாஸ்பிட்டல் இருக்க டாக்டர் அவனுக்கு மாத்தணும். வணக்கம் பணிகிற முழங்காலிருந்து பணிகிறேன்.
ஹாஸ்பிட்டல் தேவையில்லை சொல்ல போனா. தம்பி அது வாய்ஸ் கட் கொடுங்க. ஆ?